Hello friends, welcome to Aswin Land Promoters. நாம் இன்னும் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான வீட்டு மனையை தான் நாம் இன்னும் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குன்னா நாகர்கோயில். நாகர்கோயிலுக்கு அடுத்தது வீராணி, வீராணி ஆளூர், க கட்டிமாங்கோடு, காரங்காடு அந்த சுத்தோட்டார் பகுதியில் இருக்கிற ஒரு சின்ன வில்லேஜ் தான் காட்டுவிளை. காட்டுவிளைங்கிற ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த காட்டுவிளையில் தான் நம்ம பார்க்குற அந்த இடம் நம்ம பார்க்குற அந்த இடம் இருக்குது. இது வந்து ஒரு ஆறு சென்ட் மனை, வீட்டு மனை. இது வந்து ஒரு ஆறு சென்ட் வீட்டு மனை. அதாவது இந்த வீட்டு மனைக்கு மூணு சைடும் பாதை இருக்குது. மூணு சைடும் பதினாறு அடி வழிப்பாதை தான். இந்த வீட்டு மனையை சுற்றி வீடுகள் நிறைய இருக்குது. தண்ணி அருமையான தண்ணி, நல்ல தண்ணி கிடைக்கும், நல்ல சுத்தமான தண்ணி கிடைக்கும். தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, வழிக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளவங்க வாங்கி போடலாம். அது அது மட்டும் இல்லாமல் ஏதாவது பாவங்கள் வீடு வைக்கிறதுக்காக இந்த இடத்த வாங்கி போடலாம். ஒரு அருமையான இடம் தான், ஒரு சூப்பர் பிளாட்டு தான். பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க. ஆறு சென்ட். இது வந்து ஆறு சென்ட். ஒரு சென்ட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னு சொல்லியாச்சுன்னா, ஒரு சென்ட்டுக்கு அவங்க வந்து ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நாம் வேணா பேசி எடுத்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஒரு சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம வேணா பேசி கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வாங்கி போடலாம். தண்ணிக்கு எதுக்கும் எந்த பஞ்சமும் கிடையாது. அதுமாதிரி இந்த வீட்டு மனையை சுற்றி பாதை தான், பதினாறு அடி வழிப்பாதை. மூணு சைடு வழி ப ப மூணு சைடு பதினாறு அடி வழிப்பாதை இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ அல்லாது வீடு வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கிறவங்க வீடு வைக்கிறதுக்கு இந்த இடத்த வாங்கலாம். ஒரு அருமையான கிராமம்தான். அது மட்டும் இல்லாமல் ஆளூர் ரயில்வே ஸ்டேஷன் இந்த இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. பாருங்க, ரெண்டரை லட்ச ரூபா சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா கட்டன் ரேட்டு கிடையாது. நாம் வேணா பேசி குறைச்சிக்கிடலாம். அப்படிப்பட்ட இந்த அழகான இடம் உங்களுக்கோ உங்கள் சொந்தக்காரங்களுக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க வேணும்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.